அதுக்கு விடைய சொல்றேன். அதாவது நபிகள் நாயகம் அவங்க எப்பொழுதுமே பிரயாணங்கள் செல்லும் பொழுது மனைவியை அழைத்து செல்ற வழக்கம். யுத்தங்களுக்கு போனா கூட பெண்களை எல்லாம் அழைச்சிட்டு தான் போவாங்க. பெண்கள் வந்து மருத்துவ உதவி மற்ற உதவி எல்லாம் செய்வதற்கு யூஸ் பண்ணுவாங்க. அது இந்த இந்த சமுதாயம் மறந்துருச்சு. இப்ப நபிகள் நாயகத்தோடு போய் வரும்போது ஒரு இடத்துல இரவுல
வந்து தங்குறாங்க. தங்கிட்டு காலையில கிளம்பக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய மனைவி ஆயிஷா வந்து இயற்கை தேவைக்காக வெளியே போயிடுறாங்க. ஒட்டகத்துல ஒரு பல்லக்கு மாதிரி வச்சிருப்பாங்க ஒட்டகத்துக்கு மேல. அது உள்ளதான் வந்து தலைவர்கள், முக்கியமான ஆளுக்கு வெயில் படாம கார்ல போற மாதிரி போக நினைக்கிறவங்க போவாங்க. பெண்கள் அந்த மாதிரி இந்த பல்லக்குள்ளதான் இருப்பாங்க. இவங்க வெளியே போனது தெரியாம வெறும் பல்லக்கத்துக்கு வச்சுக்கிட்டு எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க.
இவங்க ஆயிஷா போனவங்க திரும்பி வந்து பார்த்தா யாரையுமே காணோம். அப்ப பின்னாடி ஒருத்தரை வந்து நபிகள் நாயகம் எப்போதுமே நியமிப்பாங்க. ஒரு நாள் பின்னாடி அவர் வந்துகிட்டே இருப்பாரு. எதுக்கு வருவாருன்னு கேட்டா, எதிரிகள் யார் வர்றாங்களா, ஏதாவது பொருள்களை ஏதாவது போட்டு போயிட்டாங்களான்னு பாக்குறதுக்காக வேண்டி ஒருத்தர் நியமிப்பாங்க. அவர் வந்து பாக்குறாரு, நபிகள் நாயகத்துடைய மனைவி நிக்கிறாங்கன்னு சொல்லி அவர் ஒட்டகத்துல ஏற்றி வைத்துக் கொண்டு வர்றாங்க. இவங்களை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து சேர்றாரு, பிரச்சனை இல்லை, வந்து சேர்ந்துட்டாங்க. மதீனாவுக்கு வர்றதுக்கு இடையில அங்க யூத சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டா, அந்த ஆயிஷாவின் மீது ஒரு களங்கத்தை, தனியா ஒரு ஆளோட பிரயாணம் பண்ணி வந்தாங்க, ஒரு ஆணோட தனிமையா இருந்திருக்கிறாங்க நீண்ட நேரம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர் முழுவதும் செய்திகளை அவங்க பரப்பிடுறாங்க. இவங்க வந்து மதீனாவுக்கு சேர்வதற்கு முன்னாடி இந்த வதந்தி அதோட வேகமா வந்து மதீனா, மதீனாங்கிற உங்களுடைய தலைநகரம், தலைநகரத்தை அடைஞ்சிருது. அடைஞ்சா நபிகள் நாயகம் வந்து மனிதருங்கிற மட்டும் ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டு இந்த மாதிரி பழி சொல்றாங்களேன்னு சொல்லி மனைவிட்ட கூட சொல்லுவாங்க, நீ தப்பு செஞ்சிருந்தா இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள், அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிக்கிறவனா இருக்கிறான், தப்பு செய்யலை என்று சொன்னா உன்னை பற்றி இறைவன் வந்து உன்னை உண்மைப்படுத்தக்கூடிய வசனத்தை அருள்வான், இப்படி எல்லாம் நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதுக்கு பிறகு திருக்குறான்லயே அவங்க தூய்மையானவர்கள் தான், அவர்கள் மீது எந்த களங்கமும் இல்லை என்று ஒரு இருபத்தி நாலாவது அத்தியாயம் நீங்க படிக்கலாம், அந்த சம்பவம் வருது. அந்த வரலாறுல அதுக்கு பிறகு எல்லாரும் அந்த உண்மையாளர்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்ப ஒரு கேள்வி என்னன்னு கேட்டா, இப்படி உலகத்துக்கு வழிகாட்ட வந்தவர் நபிகள் நாயகம், அவர் வந்து மனைவி மீது ஒரு களங்கத்தை சுமத்துறாங்க, அது எப்படி அவர் நம்பினாரு, அது எப்படி கொஞ்சம் ஒரு மனம் கொடுத்து பேசாம இருந்தாரு, இது ஒரு நபிகளுக்கு தகுதியா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப முதல்ல நீங்க விலகிக் கொள்ள வேண்டும், நாங்கள் நபிகள் நாயகத்தை நம்புவதற்கும் மற்றவர்கள் தங்கள் தலைவர்களை நம்புவதற்கும் பெரிய வேறுபாடு இருக்குதுங்க. நாங்கள் நபிகள் நாயகத்தை பற்றி எப்படி நம்ப வேண்டும் என்றால், அவர் ஒரு மனிதர், அவருக்கு எந்த விதமான கடவுள் தன்மையும் கிடையாது. நபிகள் நாயகத்தை நாங்க வணங்க மாட்டோம். நபிகள் நாயகம் வந்து அப்படி செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க, மந்திரத்தை ஆக்குனாங்க, இதாக்குனாங்க, பிள்ளை இல்லாத பிள்ளைய கொடுத்தாங்க, அப்படி மனசுல உள்ளதெல்லாம் கண்டறிந்து கொண்டார்கள் என்கிற மாதிரி எல்லாம் நாங்க நம்பக்கூடாது. நீங்களும் நானும் எப்படி மனிதர்களா இருக்கிறோமோ அப்படித்தான் நபிகள் நாயகம் இருந்தார்கள், அப்படித்தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள். தெய்வீக அம்சம் உள்ளதாக அவங்க சொந்தம் கொண்டாடவே இல்லை. எந்த அளவுக்கு சொன்னாங்க? நானும் உங்களை போன்ற மனிதன் தான், நான் தவறா சொன்னா என்னை திருத்துங்க, எனக்கும் உங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால் இறைவனிடமிருந்து எனக்கு செய்தி வருது, நான் அதை உங்களுக்கு சொல்லித் தர்றேன். மற்ற விஷயங்கள்ல உண்பது பருகுவது மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களை மாதிரி தான் நானும், என் உடல் அமைப்பிலேயோ மற்றதிலேயோ நான் ஒரு தனித்துவம் வாய்ந்தவன் இல்லை. இப்படித்தான் நபிகள் நாயகம் வாதிட்டார்கள், தன்னை பற்றி வாதிட்டார்கள். இப்ப வந்து நம்மளுடைய ஒரு மனைவி இது மாதிரி ஒரு ஆளோட ஒரு நாள் தனியாக வந்து அப்படி சேர்ந்தால் நம்ம வந்து நம்மளே என்ன செய்வோம்? ஊர் போது பரவி விட்டால் பரவி இருக்குது, நீ தப்பு செஞ்சா இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டுக்க, இல்லைன்னா உனக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்றது இருக்குத. நீங்க சொல்லுவீங்க, நான் சொல்லுவேன், யாரும் சொல்லிவிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நபிகள் நாயகம் மனிதர் என்ற முறையில என்ன அதை தாண்டி உங்களுக்கு தெரியாது, இவங்க தூய்மையானவங்களா இல்லையா, அப்படி ஆன்மீக கண்ணை கொண்டு பார்த்தார்கள், அப்படி எல்லாம் Islam சொல்லவே இல்லை. அவங்க நபிகள் நாயகம் மனிதர், வேற ஒண்ணுமே தெரியாது உங்களுக்கு, எனக்கு எப்படி தெரியாதோ அதே மாதிரி அந்த ஒரு நாள் என்ன நடந்துச்சு என்பதையெல்லாம் அகக்கண் கொண்டு பார்க்கக்கூடியவராக நபிகள் நாயகம் இருக்கவே இல்லை. அப்படி அவங்க சொந்தம் கொண்டாடவும் இல்லை. கடவுளுக்குரிய தன்மை மனுஷனுக்கு இல்லை. இது சொல்லதான் நபிகள் நாயகம் வந்தாங்க. எந்த மனுஷனையும் கடவுளுடைய நிலைமைக்கு நீங்க ஆளாக்கிறாதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனாலதான் காலில் உள்ள வந்தா தடுத்தாங்க, தன்னை கும்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, தன்னுடைய சமாதியை கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, தன்னை வரையக்கூடாது, உருவமாக வரையக்கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு எந்த கடவுள் சக்தியும் இல்லை, நானும் ஒரு மனுஷன். நபிகள் நாயகம் நம்மள மாதிரி கோவப்பட்டிருக்கிறாங்க சில நேரத்துல. அதெல்லாம் வந்து மனிதருங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி. அதெல்லாம் செய்யலைன்னா தெய்வமாக்கியிருப்பாங்க. இப்பெல்லாம் நீங்க கேள்வி கேட்கறதுனால இப்ப தெய்வம் இல்லைன்னு அவர் பார்த்தீங்களா? அவரை தெய்வமா ஆக்கக்கூடாது என்பதுதான் Islam த்தினுடைய கொள்கை. அதுக்கு தகுந்தவாறு அவர்களை இறைவன் நடக்க வைக்கிறான். அதுக்காக வேண்டி ஆயிஷாவை வந்து விரட்டி விட்டாங்க என்றோ, சித்திரவதை பண்ணாங்கன்னு சொல்லியோ, அல்லது வந்து நெருப்புல இறங்கிட்டு வந்தா தான் உன்னை நான் ஏத்துக்கிறேன், இப்படி எல்லாம் நபிகள் நாயகம் சொல்லல. நீ தூய்மையானவளாக இருந்தால் அல்லாஹ் உன் தூய்மையை நிரூபிப்பான். நீ தப்பு செய்திருந்தால் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள். இதுல எந்த விதமான ஒரு எல்லா மனிதனும் செய்யக்கூடிய ஒரு அறிவுரையைத்தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஒரு ஐம்பது நாளைக்கு பிறகு அவங்க தூய்மையானவர்கள் Quran ல சொன்னப்பட்ட பிறகு இறைவனே அவர்களை பற்றி சொல்லிவிட்டான், இனிமேல் எதுவும் பேசுவதற்கு இல்லைன்னு முடிச்சிட்டாங்க பிரச்சனையை. அதனால நபிகள் நாயகம் மனிதர் என்று நிரூபிப்பதற்கு அது ஒரு சான்றே தவிர தெய்வீக அம்சம் இருக்குன்னு நாங்க சொன்னா தான் இது ஒரு கொஸ்டின் ஆகும். அவங்க மனிதராக தான் இருந்தாங்க எல்லா வகையிலையும்.
என்னுடைய பேர் நாகராஜன். என்னுடைய சந்தேகம் என்னன்னா, வின் TV ல ஐயாவோட ப்ரோக்ராம் பார்த்தேன். அதுல வந்துட்டு மத சம்பந்தமான பிரச்சனைகளை பத்தி பல கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அது நல்லா புரியுற மாதிரி இருந்துச்சு. அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா தர்காவை வந்துட்டு வழிபடுறது, அப்புறம் வந்துட்டு இறந்தவர்கிட்ட போய் உதவி கேட்கறது, இதெல்லாம் வந்துட்டு தவறுன்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. ஆனா இன்னொரு ஜமாத்காரங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா அது வந்துட்டு சரி அப்படிங்கிறத சொல்றாங்க. ஐயா சொல்றது வந்துட்டு Quran Hadhees இதை வச்சுட்டு ஆதாரமா வச்சு நீங்க புரியுற மாதிரி சொல்றீங்க. அது எங்களுக்கு புரியுது. அந்த ஜமாத்துக்காரங்களுக்கு ஏன் அது புரியலையா, இல்ல இது சம்பந்தமா இரண்டு பேர் கருத்துக்கள் இருக்கா அப்படிங்கறத ஐயா கொஞ்சம் தெளிவா சொல்லணும்.
அதாவதுங்க, Islam த்தை பற்றி முஸ்லிம் சமுதாய மக்கள் மத்தியிலேயே சில விஷயங்கள்ல ரெண்டு கருத்துக்கள் இருக்கிறது. உதாரணமா எடுத்துக்கொண்டால் தர்கா, தர்காவை சென்று வழிபடுவது. தர்காங்கிறது வேற, பள்ளிவாசல் வேற. தர்கான்னு சொன்னா ஒரு மனிதர் இறந்துடுறாருல, அவர் அடக்கம் பண்ணி இருக்கிற இடத்துக்கு பேர் தர்கா. ஒண்ணுமே இல்லாம ஒரு வெறும் இடம் மட்டும் இருக்கும், இறைவனை வணங்குவாங்க, அதுக்கு பேர் பள்ளிவாசல். அப்ப எங்கள பள்ளிவாசலுக்கு தான் Islam த்தில் அனுமதி இருக்கிறது. எங்க சமுதாயத்தில் உள்ளவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, யாரோ ஒரு நல்ல மனிதர் நினைக்கக்கூடியவர் இறந்த உடனே அவரை அடக்கம் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் கும்பிடுறாங்க. உதாரணமா நாகூர் தர்காங்கிறாங்க, நாகூர் ஆண்டவருங்கிறாங்க. அவர் யாரு? ஒரு நானூறு வருஷத்துக்கு முந்தி இந்த உலகத்துல வாழ்ந்தவர். வாழ்ந்து அவர் மனிதனை போலவே எல்லா விதமான பலவீனங்களையும் கொண்டவராக இருந்து இறந்துட்டார். இறந்தவன அவர் அவரை புதைச்சு வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, நாகூர் ஆண்டவர் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அஜ்மீர்ல ஒருத்தரை வச்சிருக்கிறாங்க, ஏர்வாடியில ஒருத்தருங்கிறாங்க. இது மாதிரி எல்லாம் வணங்கக்கூடிய ஒரு நிலைமை முஸ்லிம் மக்கள் மத்தியில காணப்படுகிறது, தமிழ்நாட்டில் காணப்படுகிறது, இந்தியாவில் காணப்படுகிறது. இதுல Islam என்ன, முஸ்லிம்கள் இதை செய்யறாங்க. ஆனா Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுங்குது. நபிகள் நாயகத்தை கூட, நபிகள் நாயகத்தை கூட தர்கா கிடையாது, நபிகள் நாயகத்தை கூட சந்தன கூடு கிடையாது, நபிகள் நாயகத்தை கூட அவங்களுடைய அடக்க ஸ்தலத்துல வந்து நேர்ச்சை செய்வது, கையேந்துவதெல்லாம் கூடாது. அங்க சவுதியில போய் நபிகள் நாயக அடக்கத்தலத்தில் நின்று ஒருத்தன் கையேந்தினான்னு வைங்க, சவுதி போலீஸ் வந்து அடி பின்னி போடும். இங்க என்ன கையேந்திர, சும்மா போய் நின்று நிக்கணுமே தவிர நபிகள் நாயகத்தை கையேந்தினோம்னா சவுதி அரசாங்கம் ஒத்துக்கிறாது. அப்ப இந்த தர்கா விஷயத்துல முஸ்லிம்கள்ல சில பேர் என்ன செய்யறாங்க, அதை சரிங்கிறாங்க. தமிழ்நாட்டுல, இந்தியாவுல, அரபு நாடுகள் இது கிடையாது. ஏன் கிடையாதுன்னு கேட்டா, Quran வந்து அரபியில் இருக்கிறது, நபிகள் நாயகத்தினுடைய பேச்சுக்கள் எல்லாம் அரபு மொழியில் இருக்கிறது. அவன் அரபியில படிக்கிறானா அவனுக்கு தெரிஞ்சு போயிடுது, இதெல்லாம் தர்கா Islam த்துல இல்ல. ஏன் இல்ல? தர்கா கட்டக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் தடுத்தாங்க, கட்டுனாலும் இடிக்க சொன்னாங்க, எந்த சமாதியையும் தரமட்டத்துக்கு மேல ஒசத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க, எனக்கே தர்கா கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்படி எல்லாம் நபிகள் நாயகத்தினுடைய எச்சரிக்கை அரபு மொழியில இருக்கிற காரணத்தினால அரபு பேசுகிற மக்கள் யாரும் தர்கா கொண்டாட மாட்டாங்க. அவங்க நேரடியா நபிகள் நாயகம் சொன்னதை பாக்குறாங்க. நேரடியா Quran ஐ வாசிச்சு அவங்களுக்கு அர்த்தம் தெரியும். Quran அரபியில் இருக்கிறதுனால அதை வாசிக்கும் பொழுது அவங்களுக்கு பொருள் புரிஞ்சிடும். அதனாலதான் அரபு மண்ணில் தர்கா கிடையாது. சவுதியிலேயோ குவைத்திலேயோ அபுதாபிலேயோ நீங்கள் எந்த பகுதிக்கு வேணாலும் அரபு நாட்டுக்கு போங்க, அங்க தர்கா இருக்கான்னா தர்காவுக்கு அனுமதி கிடையாது. ஈராக்கில் மட்டும்தான் அது வந்து ஒரு அந்த காலத்துல கட்டின தர்கா, மன்னர் காலத்துல கட்டின தர்காக்கள் சிலது இருக்கிறது. வேற எந்த நாட்டிலையும் வந்து தர்காவுக்கு அனுமதி கிடையாது, தர்கா கட்ட மாட்டாங்க. இப்ப இங்க உள்ளவங்க ஏன் தர்கா வழிபாடு வந்துச்சுன்னு கேட்டா, இப்ப நாங்க எல்லாருமே வந்து இந்து சமயத்திலிருந்து தான் எங்க அப்பம்பாட்டன்கள் முஸ்லிம்கள் ஆனார்கள். ஆன பிறகு என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அங்க இருந்த மாதிரி தேர் திருவிழாக்கள் அதெல்லாம் Islam த்துல வேணும்னு அவங்க நினைச்சாங்க. Islam அதை அனுமதிக்கலைன்ற உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அந்த அந்த காரியங்களை எல்லாம் நம்ம ஒரு சமாதியின் பேர்ல செய்வோம்.